இந்த அமைப்பைத்தான் வந்து நம்ம சந்திரனின் ஆளுமைக்கு உட்பட்ட பகுதியும் சூரியனின் ஆளுமைக்கு உட்பட்ட பகுதின்னு சொல்கிறோம். ஆனால் இந்த இடத்துல சனியின் வீடு சந்திரனின் வீட்டிலேருந்து பார்த்தோம்னாலும் இந்த இடத்துல சனியோட வீடு இருக்குது, சூரியன்லேருந்து பார்த்தாலும் இந்த இடத்துல சனியின் வீடு அப்படிங்கிறது இருக்கும். இந்த ரெண்டு வீடும் வந்து இந்த இடத்துல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். இப்போ ராசியில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறத்தை, குணம் எல்லாத்தையுமே பார்த்துருக்குறோம். அதே மாதிரி கிரகங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறம்ங்கிறது இருக்குது. இப்போ சூரியன் எடுத்துக்கிட்டோம்னாலே நவ கிரகங்களில் கேது, சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு, சனின்னு இருக்குது. சனி, புதன். நவ கிரகங்களின் நிறங்களை எப்படி கிரகங்கள் ஆளுமை செய்கிறது, நவ கிரகங்களோட நிறங்களை எப்படி பஞ்சபூதங்களாக இருக்கட்டும், இயக்கங்களாக இருக்கட்டும், எப்படி அங்கிருந்து நமக்கு ஆளுமை செய்து அதன் நிறங்கள் வந்து நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ செவ்வாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்பவுமே சிவப்பு நிறத்தை தான் குறிக்கும். செவ்வாயின் வீடுகள் இது ரெண்டுமே சிவப்பு நிறங்களே குறிக்கும். சூரியன் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சிவப்பு நிறத்தை குறிக்கும். இதுவே சுக்கிரன் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெண்மை நிறத்தை குறிக்கும். சுக்கிரனும் சந்திரனும் வெண்மை நிறத்தை குறிக்கும். அதுவே புதன் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பச்சை நிறங்களை ஆளுமை செய்யும். இதுவே குருவின் வீட்டை நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே தனுசாக இருக்கட்டும், மீனமாக இருக்கட்டும், இது ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா கோல்டு பொன்னிறம் மாதிரியாகவும் மஞ்சள் நிறங்களையும் ஆளுமை செய்யும். இதுவே சனியின் நிறங்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ப்ளூ, நீல கலர், நீலத்தை வந்து ஆளுமை செய்யும். இதுவே மற்ற இந்த ராசி அதிபதிகள் வராத நிழல் கிரகங்களான ராகு கேதுக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ராகு வந்து கருப்பு நிறங்களை ஆளுமை செய்யும். அதை வந்து ஒரு நிழல் கிரகங்கள்னு சொல்கிறதுனால ரெண்டுமே ராகு கேதுவே அது வந்து கருப்பு நிறங்களை ஆளுமை செய்யும்னு சொல்கிறோம். கேதுவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து செம்பசுமை, சூரியனின் நிறங்களுடன் ஒத்து காணப்படும். இப்படி கிரகங்கள் அதன் நிறங்களை ஆளுமை செய்கிறது. அதே மாதிரி ராசிகள் அதன் உருவங்களையும் ஆளுமை செய்து, வீடுகளையும் ஆளுமை செய்து, ராசி அதிபதிகளும் இருக்குது, இயக்கங்கள் இருக்குது, பஞ்சபூதங்கள் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூலம். இந்த மூலங்களை வைத்து இது நாள் வரைக்கும் சொன்னதாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி சொன்ன வீடியோக்களில் சொன்ன விஷயங்களாக இருக்கட்டும், இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது. ஒரு சில விஷயங்கள் மட்டுமே நம்ம கொடுத்துருக்குறோம். இது எல்லாமே ஜோதிடத்தில் ஒரு மூலமாக நம்ம எடுத்துக்கொள்ளணும். இதுதான் ஒரு மூலம். இதை வச்சுத்தான் இதில் ஒன்றா வந்து பார்த்தீங்கன்னா இதில் இயற்கையை நம்ம அளவிட்டு சொல்லணும். இதில் இயற்கைக்கூடிய இயற்கை விஷயங்களை நம்ம நிறைய சொல்லணும். இப்போ நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையுமே இதில் நம்ம வந்து அடைச்சி வச்சுருக்கிறோம். இந்த 12 ராசிகளில் நடைமுறை வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உயிருள்ள உயிரற்ற பொருட்களாக இருக்கட்டும், இயற்கையாக இருக்கட்டும், பஞ்சபூதங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே இந்த இடத்துல நம்ம நிறையா அடைச்சி வச்சுருக்கிறோம். அந்த விஷயங்கள் நிறையா உள்ளே இருக்குது. அதை வைத்துத்தான் வரக்கூடிய வாடிக்கையாளரின் கேள்விக்கு தகுந்த மாதிரி நம்ம அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து பயன்படுத்தணும். இந்த இடத்துல உபயம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா.
மீனம், மிதுனம் உபயம், கன்னி உபயம், தனுசு உபயம், இந்த இடத்துல மீனம் உபயம். இந்த 4 உபயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்றத்தை கொடுக்கும். உபயம்ங்கிறது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாறக்கூடியது. இந்த இடத்துலேருந்து இங்கே மாறும், இங்கேருந்து இங்கே மாறும். இது சென்டராக இருக்குது. அப்போ உபயத்தன்மை அப்படிங்கிறது மாற்றத்தை கொடுக்கக்கூடிய இடமாக இந்த ராசிகளிலிருந்து இந்த 4 ராசிகளும் இருக்கும். அப்போ இந்த விஷயங்கள் எல்லாமே இது இயற்கைக்காக இருக்கட்டும், மற்ற அனைத்து விஷயங்களாக இருக்கட்டும், நவகிரகங்கள் இருக்கக்கூடியதாக இருக்கட்டும், 27 நட்சத்திரங்கள் இருக்கிறதா இருக்கட்டும், 108 பாதங்கள் இருக்கக்கூடியதாக இருக்கட்டும், இது அனைத்துமே மூல ஆதாரமாக இருக்குது ஜோதிடத்தில். அப்போ இதையெல்லாம் வச்சு தான் வந்து நம்ம ஜோதிடத்தில் இது கடுத்ததாக பலன் சொல்லக்கூடிய விஷயங்கள் இது வந்து பெரிதும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இந்த இதெல்லாம் இருக்குது. இதை வச்சு தான் நம்ம அடுத்தது நவாம்சங்கிறத எப்படி பிரிக்கிறது, பாவகாரம் கிரகாரம் எப்படி வேலை செய்ய, ஒவ்வொரு பாவமும் தனக்குள்ளே எப்படி காரகங்களை வச்சுருக்குது, கிரகங்களுக்கு உண்டான காரகங்கள் இருக்குது, பாவங்களுக்கு உண்டான காரகங்கள் இருக்குது, நட்சத்திரங்களுக்கு உண்டான குணா காரகங்கள் இருக்குது. இப்படி எல்லாத்தையுமே இதில் வந்து நட்சத்திரங்களில் நிறைய இருக்குது. காலற்ற, தடையற்ற, உடலற்ற நட்சத்திரங்கள் நம்ம நிறையா வகுத்து இதெல்லாம் வந்து வரக்கூடிய வீடியோக்களில் இன்னும் கொஞ்சம் தெளிவாக நிறைய இன்னும் பேசிக் வீடியோக்கள் அப்படிங்கிறது இன்னும் நிறைய வீடியோக்கள் வரும். அதில் வந்து உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்லலாம். இப்போ இந்த மாதிரியான பதிவுகள் வந்து மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. இதெல்லாம் மூலம், இந்த மூலம் வந்து நல்லா தெரிஞ்சதுன்னா மட்டுமே நம்மளால் பலன்கள் எடுக்க முடியும், வரக்கூடியவர்களுக்கு சரியான பதிலை கொடுக்க முடியும். சரி, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.